ஒரு மறுரூபமாக்கப்படுகிற மனம் எப்படி இருக்குன்னா, எதிர்மறையான எண்ணங்களை சிறைப்பிடிக்கும். உங்கள் மனம் மறுரூபப்படும் பொழுது வாக்குத்தத்தங்களை நீங்கள் லகுவாக சுதந்தரிப்பீர்கள். அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்ட சரீரம் இது. என் மனமே ஏன் கலங்குகிறார்? என் தகப்பன் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனினால் உன்னை இடைக்கட்டுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஏன் ஆத்மாவை பயப்படுறார்? நான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனோடு இருக்கிறேன், என் கால்கள் மான் கால்களைப் போல இருக்கின்றன என்று சொல்லுவதற்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுதான் எதிர்மறையான எண்ணங்களை சிறைப்பிடிக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. 137வது அவருடைய அனந்த ஞானம், மறுரூபமாக்கப்பட்ட மனம். மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். அருமையான தேவர்களே, நீங்கள் மறுபடி பிறந்ததன் முதல் கல்லறை தோட்டத்துக்கு போகும் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனம் மறுரூபமாக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு விதத்துல சொன்னா, நீங்கள் 120 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ போகிறீர்களே, ஒவ்வொரு நாளும் அவரை அறிகிற அறிவிலே பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அவரை அறிகிற அறிவிலே பெருகிக் கொண்டே இருக்கும் பொழுது உங்கள் மனம் மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடையும். எதை போல? காலையில 5 மணிக்கு லைட்டா சூரியன் தெரியுது, 6 மணிக்கு கொஞ்சம் தெரியுது, 7 மணி, 8 மணி, 10 மணி, 11 மணி, 15 மணிக்கு தான் முழு பிரகாசம் வருகிறது போல, நீங்கள் இந்த வையகத்திலே வாழுகிற அத்தனை நாளும் அஜெண்டா நம்பர் 1 என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவில வளர்ந்து கொண்டே போக வேண்டும். அது எப்படி என்றால், அது எதற்காக என்றால், 2 காரியத்திலே நீங்கள் மேலும் மேலும் விருத்தி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த 2 காரியத்திலே தெரியுமா? முதலாவது, அவர் உங்க மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், அது எவ்வளவு நிபந்தனையே இல்லாதது, அது எவ்வளவு நிகரே இல்லாதது. கொலை செய்த விபச்சாரத்தில் விழுந்து கிடந்த தாவீதுக்கு அருளப்பட்ட அந்த அன்பு, ரைட்? அப்பாவுக்கு அவ்வளவு துரோகம் பண்ணா, ஆஸ்தி எல்லாம் அழித்தா, விபச்சாரிகளோடு நேரத்தை செலவழிச்சா, பன்றி மேய்க்க போனா, அப்பொழுதும் அந்த இளைய குமாரனை நிபந்தனை இல்லாமல் நேசித்த அன்பை குறித்து அறிகிற அறிவிலே நீங்கள் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, உங்களை தேவன் எந்த அளவு வல்லமையினால் நிரப்பி வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜில் வளரணும்.
எந்த அளவு உங்களை வல்லமையினால் நிறைத்து வைத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் உங்களை அலங்கரித்து வைத்திருக்கிறார. அந்த அறிவுல நீங்க நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருப்பீர்கள் என்றால் உங்களோட வாழ்நாள் முழுவதும் உங்க வாழ்க்கை மறுரூபம் அடைந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு தலைப்பு என்ன? மறுரூபமாக்கப்பட்ட மனம். அந்த மனம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஒரு மறுரூபமாக்கப்படுகிற மனம் எப்படி இருக்குன்னா, எதிர்மறையான எண்ணங்களை சிறை பிடிக்கும். சங்கீதக்காரன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா பாருங்களேன், தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று இடம் பிடிச்சிட்டான். அவன் என்ன சொல்லுகிறான் என்று நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே சங்கீதம் 42 5வது வசனம். The book of Psalm chapter 42 verse 5 I shall read for you. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? எப்படி என்கரேஜ் பண்றான் பாருங்க. ஐயா, மனசுல இருக்கிற கலக்கம் உங்களுடைய மறுரூப வாழ்க்கை, மறுரூப மலையை நோக்கி நீங்கள் பயணிக்கிற வாழ்க்கை பயணத்தை தடுத்து விடும், குறைத்து விடும். அப்போ நீங்க என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது, தியங்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. வேதத்துல பல இடத்துல நீங்க பயப்படாதே, கலங்காதே 365 இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க பாருங்களேன். உங்கள் மனம் மறுரூபப்படும் பொழுது வாக்குத்தத்தங்களை நீங்கள் லகுவாக சுதந்திரிப்பீர்கள். நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை சிறை பிடிக்கும் பொழுது, அது எங்க தோன்றுது? ஆத்துமாவில தான் தோன்றுகிறது. தாட்ஸ் சோல்ல வருது. அதான் திங்கிங். என்ன திங்க் பண்ணுது? இந்த கடன்காரங்க நம்ம பிரச்சனையை பெருசா பண்ணிடுவாங்களோ, அந்த எண்ணம் வந்த உடனே என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய்? ரைட். அதோட சேர்த்து என்ன சொல்லலாம்? என் தேவன் எல்லா கடனையும் அடைத்து விட்டார், நான் கடன் வாங்குகிறவன் அல்ல, கடன் கொடுப்பவர். அப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனை வருதா, இதை எப்படி மேற்கொள்வது? ஒன்று என்ன சேதப்படுத்தாதுப்பா. அவர் கொஞ்சம் பேசுறாரு. ஏன் பேசுறாரு தெரியுமா? நீ உன் மொபைலை பார்த்து பேசல. அவர் பேசும்பொழுது என்ன சொன்ன? இயேசு நாமத்தினால இன்னைக்கு என்னை தொல்லை பண்ணுகிற மொபைல் கால் எதுவுமே வராது, இந்த மொபைல்ல எனக்கு என்னை சந்தோஷப்படுத்துகிற செய்திகள் மாத்திரம்தான் வரும் என்று நீங்க பேசுங்க. நீங்கள் பேசினபடியே ஆகும் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன் இல்லையா? தாவீது அப்படி தன்னை திடப்படுத்து. ஏன் பயப்படுறா, ஏன் தயங்குறா? நம்ம மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீ என்ன செய்யலாம்? இதையும் சொல்லி இன்னைக்கு என்னை தொல்லை பண்ணுகிற எந்த தொலைபேசியும் வராது, I stop it in the name of Jesus என்று நீங்கள் உங்களை நீங்களே சிறைப்பிடித்துக் கொள்ளுங்கள். எதிர்மறையான சிந்தனைகளை சிறைப்பிடியுங்கள். அது சாத்தியம். ஏன்? நீங்க பேசும் பொழுது என்டார்பின் என்று சொல்லி ஒரு பாட்டு இருக்கான் பிரெயின்ல, அது அப்படியே கேட்டு உங்கள் சரீரம் முழுவதும் நிரப்பி விடுமா. இன்னைக்கு ரொம்ப துக்கமான நாள் என்று நீங்க சொன்னீங்கன்னா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு துக்கமாயிரும். ஐயோ என் சரீரத்துல எனக்கு இந்த வலி இருக்குத, எனக்கு சோர்வா இருக்கிறத, எப்படிப்பட்ட துர்ச்செய்தியை பேசுவதற்கு பதிலாக உங்க சரீரம் பலவீனமா இருக்குதா, நீங்க என்ன பேசுங்க? அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்ட சரீரம் இது, என் மனமே ஏன் கலங்குகிறார்? என் தகப்பன் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனினால் உன்னை இடை கட்டுவேன் என்று சொல்லி இருக்கிறார். ஏன் ஆத்மாவை பயப்படுறார்? நான் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனோடு இருக்கிறேன், என் கால்கள் மான் கால்களைப் போல இருக்கின்றன என்று சொல்லுவதற்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுதான் எதிர்மறையான எண்ணங்களை சிறை பிடிக்கும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும். அவனுடைய இருதயத்தின் நினைவு எப்படிதோ அப்படிதான் அவன் வாழுவான். சாலமோன் சொல்லி வச்சிருக்கிறான், வேதத்துல எழுதியிருக்கு பாருங்க, நீதிமொழிகள்ல, நீதிமொழிகள் 23:7. இப்போ சயின்ஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க, அவன் எண்ணம் எப்படி இருக்குதோ அப்படிதான் வாழ்க்கை. அதனாலதான் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லிட்டாங்க. எல்லாமே biblical. Dearly beloved, thank you Lord for your goodness. புதிதாக்கப்பட்ட மனம் எப்படி இருக்கும் தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் தைரியமாய் இருக்கும், சோர்வே அடையாது, எதிர்த்து நிற்கும். சரிங்களா? எப்பொழுதும் எதிர்த்து நிற்கும். அப்படின்னா என்ன பொருள்? யாருக்குங்க சாதகமான சூழ்நிலை இருந்தது? எலிசாவை பிடிக்கிறதுக்கு ஒரு இராணுவமே வருதுங்க. சாதகம் இல்லாத சூழ்நிலையிலும் தேவன் என்னை விடுவித்து என்னை உயர்த்துவார், என்னுடைய நாக்கில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் ஒரு இராணுவமே வந்தாலும் உங்களை பிடிக்க முடியாதுங்க. கேயாசி பயப்படுறான், ஐயோ எஜமானுங்கிறான். Wait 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 wait. அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் பெரியவர்கள் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட பேசுறா. ஆண்டவரை கேயாசுடைய கண்களை திறந்து விடுன்னு பார்த்தா, எப்பா அவங்ககிட்ட 10,000 ரதம் தான் இருக்கு. நம்ம தேவன் நமக்கு 10,000 ரதங்களா 10 லட்சம் ரதங்களை அனுப்பி இருக்கிறாரு. மலைச்சு போறாங்க. மாத்திரமா 10,000 பேருடைய கண்களையும் எலிசா ஒரு வார்த்தை சொன்ன பொழுது மங்கி போயிட்டுங்க. இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் தேவன் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, அந்த எலிசா செய்ததை விட பெரிய அற்புதங்களை உன்னால செய்ய முடியாதா? அவன் வாரா சவுலு சீஷர்களை துன்புறுத்த ஒரே வார்த்தை தான் சொன்னான், கண்ணு குருடா போச்சு பாருங்க. ஐயா, இப்படிப்பட்ட ஆற்றலினால் தேவன் உன்னுடைய நாவிலே பயங்கரமான வல்லமையை கொடுத்தருளுகிறார். அவைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள், அப்பொழுது நீங்கள் சோர்வுக்குள்ளாக போக மாட்டீங்க. எல்லாரும் சோர்ந்து போயிட்டான். சவுல் ராஜா இஸ்ரவேலுடைய சேனை சோர்ந்து போயிடுச்சு.
தாவீதுடைய அண்ணன்மார் சோர்ந்து போயிட்டாங்க. வந்தா பாருங்க ஆட்டு இடையன். இதாயா பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ரைட்? திறவாத கதவுகளை திறப்பதற்கு இதுதான் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்க பெரிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தாவீது, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தெபொராள், பவுலு ஒன்றையும் விட்டு வைக்கலங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் இது உங்களுக்கு சாத்தியம். உங்களுக்கு சாத்தியம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் வேதம் முழுவதும் அநேக அற்புத சாட்சிகள் எழுதப்பட்டுள்ளன. மறந்து போகாதீங்க, மறந்து போகாதீங்க, உற்சாகப்படுங்க. இந்த உற்சாகம்தான் உங்க மனதை மறுரூபமாக்கி கொண்டே இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் லைஃப் வாழுவீங்க, ரைட்? அதே போல எந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்து மற்றும் பவுலை போல சிந்திக்கணுங்க. எப்படி சிந்திக்கணும் பாருங்க. கானாவூருக்கு போவாரு, அந்த கல்யாண வீட்டுல பற்றாக்குறை வரும், நான் தான் தீர்வு என்கிற சிந்தை யாருக்கு? நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. எருசலேமிலிருந்து கலிலேயாவுக்கு போறாரு. போகிற வழியில நாயனூர் என்கிற கிராமம் இன்னைக்கும் இருக்கிறது. அந்த ரோட்ல ஒரு டெட் பாடியை கொண்டு போவாங்க. நான் தான் தீர்வு என்று அவர் அறிந்திருந்தார். ரைட்? காற்றும் கடலும் புயல் அடிக்குதுங்க. I am the solution, I am the trouble shooter. ஐயா இயேசு கிறிஸ்து மாத்திரமல்ல, பவுல் அப்படித்தான் நினைச்சா. கப்பர் சேதங்க, கப்பல் சேதம். I am the trouble shooter பேசிட்டா. என்ன பேசிட்டா? எப்பா ஒன்னும் பயப்படாதீங்க, நம்முடைய கப்பலும் பொருள் தான் சேதம் அடையுமே தவிர ஒருவருடைய உயிருக்கும் சேதம் இராது என்று சொல்லவில்லை என்றால் ஒருவேளை அநேகர் அன்னைக்கு செத்து போயிருப்பாங்க. அந்த கப்பல் சேதத்திலே பாதிக்கப்பட்டு கடலில் மிதந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் முழங்குகிறான், டேய் உங்க ஒருவருக்கு சாவு கிடையாதுன்னு சொல்றான் பாருங்க. They all rise to the occasion. சமாரியாவில் பஞ்சம், பிள்ளைகளை அறுத்து சாப்பிட்றாங்க, தீர்வு தெரியல. வந்தா பாருங்க சத்தியத்தை அறிஞ்சவன். என்ன சத்தியத்தை? எப்ப நான் இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தான் தீர்வு. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போகிறீங்க? ஐயா மறுரூபமாக்கப்பட்ட மனம் இப்படிதான் பேசுங்க. நாளைக்கு இந்த நேரத்துல பஞ்சம் இருக்காது என்று சொல்லி பேசக்கூடிய ஆற்றல் உனக்கு இருக்கிறது என்பதை நீங்க எத்தனை பேர் அறிந்து கொள்ள போறீங்க? வசனத்துக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சிந்தைகளையும் சிறை பிடிக்க உங்கள் நாவை பயன்படுத்துங்கள். யாரெல்லாம் நாவை பயன்படுத்துனாங்க?
<laughs> யோசுவா, ரைட்? வேற யாரு? எலியா, எலிசா, தெபோரா, எஸ்தரு, <laughs> வேற யாரு? ராகாப். புறஜாதிங்க, அவ யூஸ் பண்றாங்க ஆண்டவருடைய நாமத்தை. அவளால தேவனை விசுவாசிக்க முடியுது பாருங்க. ஓ, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மறுரூபமாக்கப்பட்ட மனசு பேசுது. எப்பா 7 மடங்குல்ல, நீ எத்தனை மடங்கு ஏத்தினாலும் ஏத்திக்க, நீ நிறுத்துற பொற்சிலையை வணங்க மாட்ட. அப்போ உங்கள் மனம் மறுரூபமாக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க தான் இந்த பாயிண்டை நான் திரும்ப சொல்றேன். 5 பாயிண்டையும் 5 செகண்ட்ல சொல்லட்டுமா? உங்கள் மனம் மறுரூபமாக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா? பாருங்கள், எதிர்மறை எண்ணங்களை சிறை பிடிக்கிற மனது மறுரூபமாக்கப்பட்ட மனது. எந்த சூழ்நிலையிலும் சோர்வு அடையாமல் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல இருக்கிறவர்கள் மனம் புதிதாக்கப்பட்டவர்கள். பவுலை போல சிந்திக்கிறவங்க, இயேசுவை போல சிந்திக்கிறவங்க, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் தீர்வு என்று சிந்திக்கிறவர்கள் மறுரூபமாக்கப்பட்ட மனதை உடையவர்கள். சில உதாரணங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும் பாருங்களேன். பிரச்சனை 7 மடங்கு எழும்பும் போது எழுந்து நிற்பாங்க பாருங்க. சில உதாரணம், யோசுவா, காலேபு, கேலேபன் ஜாஷுவாங்க என்ன சொன்னாங்க என்று வாசிக்கட்டுமா? அவன் ஜாஷுவா சொல்றான், எப்ப அவர் சொன்ன நல்வார்த்தைகள் எல்லாம் ஒன்றும் தவறி போகவில்லை என்று சொல்லுகிறான். The book of Joshua chapter 23 verse 14. யோசுவா 23:14 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. See the statement of Joshua, who walked with the Lord for half a century. 50 வருஷம் ஆண்டவரோடு நடந்து அனுபவப்பட்ட எங்க வனாந்தரத்துல எந்த சூழ்நிலையும் சாதகமா இல்லைங்க. அங்கே அவன் அனுபவத்துல சொல்றான், எப்பா அவர் சொன்ன தீமையான வார்த்தையை தான் அவர் மாற்றுவாரே தவிர அவர் சொன்ன நல்ல வார்த்தை ஒன்றையுமே மாற்ற மாட்டார் என்று முழங்குகிறானே. அது என்ன நல்ல வார்த்தை தெரியுமா? வாசிக்கிற, அதே வாசிக்கிற யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனம். The book of Joshua chapter 1 verse 3. நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். இன்னும் கானானுக்குள்ள போகல, நீ போய் கால் வைக்க போகிறா, அந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன் என்று சொன்னாரே, அந்த நல்வார்த்தை தவறி போகவில்லை. ஒருவரும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்க மாட்டார்கள் என்று சொன்னாரே, அந்த வார்த்தை தவறி போகவில்லை.
Hallelujah. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாங்கள், நீங்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமா சிலர் எழும்பலாம், ரைட்? நீ எதிர்த்து நின்னா போதும், அவர்களை தேடியும் காணாதிருப்பாய். அப்படிதான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு தெரியுமா? யோசுவா, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க மாட்டான். எதிர்த்து வருவான். ஆயி பட்டணத்தார் வந்தாங்க, but you will be the successor. எரிகோ மதில் வந்தது, நீதான் ஜெயிப்பா. உனக்கு தான் பேசுறாரு ஆண்டவர். நீ எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க? நீங்க பாவம் செய்ததுனால நீங்கள் ஏதோ கிரிமினல் கேஸ்ல மாட்டிக்கொண்டீர்களா? இன்னைக்கு நல்ல செய்தி வருகிறது. குற்றவாளியை கூட விடுதலை செய்கிற தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். உன் பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் என்ன மாதிரி ஒருத்தர் சொல்றதுக்கு வேணும்? ஆமா, எனக்கு தான் சொல்றீங்கன்னு ஏற்றுக்கொள்ள நீ ரெடியா இருந்தா போதும். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது ஆகும் என்று சொன்னவர் பொய் சொல்லாத தேவன். ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து சொல்றீங்களா? என் தலையெழுத்தை எப்போதும் வெற்றி தான். சொல்லுங்க, என் தலையெழுத்தை எல்லாவற்றிலும் வெற்றி தான். ஆமா, என்னுடைய தலையெழுத்தே தலையா இருப்பதுதான். ஹல்லேலூயா. ஓ, மனம் புதிதாக்கப்பட்டவர்கள் இப்படித்தான் முழங்குவார்கள். இப்படிதான் பாடுவாங்க. கோடா கோடியாய் நீ பெருகி எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பாய், இயேசு செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாயே, உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே. இதை கேட்கிற சுப்பிரமணி, உன்னை தேவன் என்று இயேசு சொன்னாரே, அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தவறிடாதே. ஹல்லேலூயா. உலகத்தை உலுக்கிடுவாய் அவர் நாமத்தால், வையகத்தை வாழ வைப்பாய் அவர் பலத்தாயா. இயேசுவையே உனக்கு தேவ பலனாக உனக்குள்ள வச்சுட்டாருப்பா. நீ அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்து வையகத்தை வாழ வைக்க நீங்க எழும்புங்க, எழும்புங்க. உங்கள் மனம் புதிதாகி கொண்டே இருக்கிறது. புதிதாக்கப்பட்ட மனசை உடைய ஆட்டிடைய வந்தாங்க, பேசிட்டு விட்டுறல. இன்றைய தினம் உன் தலையை எடுப்பேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போலங்க. ஆக்ட் ஆஃப் ஃபெய்த், ஒரு கிரியை செய்தாங்க. என்ன கிடக்குன்னு பார்த்தான், கூழாங்கல்லு கிடந்தது. ஒருவேளை இவ்வளவு சைஸ்ல ஒரு கொம்பு இருந்தா அந்த கொம்பை எடுத்து வீசியிருப்பாங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. என்னுடைய வியூவர்ஸ் அநேகர் வளர்ந்துட்டீங்க. மனதுல ஒரு மறுரூபத்தை நான் காண்கிறேன், ஆவியில உணர்கிறேன். அடுத்த ஸ்டெப் என்னங்க? கூழாங்கல்லை எடுங்க, மரத்தை வெட்டி போடுங்க, மாவை அள்ளி போடுங்க, உப்பை அள்ளி போடுங்க, எச்சில வைங்க, யோர்தான்ல போய் குளிக்க சொல்லுங்க.
ஹல்லேலூயா. ஆமா, உங்க மொபைல் போன்ல இருக்கிற அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை ரிலீஸ் பண்ணுங்க. எனக்கு பிரியமான தேவர்களே, பரலோகம் உங்களை அல்லவா நம்பி இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ ஜாஷுவாவை குறித்து பார்த்தோம். இப்போ டேவிட்ல இருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்வோமா? மறுரூபமாக்கப்படாத மனம் சொல்லும், நீ சின்ன பையன், உன்னால முடியாது, நீ ஆடு மேய்க்க தான் லாய்க்கு. அவங்களும் அரசாங்க வேலை செய்கிறாங்கங்க. யுத்த களத்துல யுத்த வீரர்களாக அரசாங்கத்துல வேலை செய்யறாங்க. யாரு? அந்த தாவீதுடைய அண்ணன்மார்லாம். அவெல்லாம் என்ன சொல்றான், டேய் இதுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லடா, வீம்பு பிடிச்சு அலையாத, போய் அந்த ஆட்டை போய் மேயுங்க. ராஜா சொல்றான், நீ சின்ன பையங்கிறாங்க. மறுரூபமாக்கப்பட்ட மனம் சொல்லும், நாளைக்கு இல்லை, நான் ஒரு 3 நாள் உபவாசம் பண்ணிட்டு வந்த பிறகு இல்லை, நான் ஒரு 3 மணி நேரம் நேர் முழங்கால நின்று ஜெபித்த பிறகு இல்லை, இன்றைக்கே இப்பொழுதா இவன் தலை எடுக்க போறேன். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுதுங்க? மறுரூபமாக்கப்பட்ட மனதை உடையவர்கள் இப்படிதான் தில்லா பேசுவாங்க. ஆமா, அதனாலதான் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தேவர்கள் என்று சொல்லவர் உண்மை உள்ளவர் என்று எனக்கு ஒரு ரெவலேஷன் வந்தது பாருங்க. நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஜனங்கள் வாழ துவங்கி விட்டார்கள். என்னுடைய செய்தியை கேட்கிறவர்கள் அநேகர் அற்புதம் செய்ய துவங்கி விட்டார்கள். சில செத்த சரீரங்களை எழுப்பி இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. மறுரூபமாக்கப்பட்ட மனதையுடைய பிரசங்கிமார்களுடைய பிரசங்கத்தை மட்டும் கேளு, நீ இப்படிப்பட்ட உப்புச்சப்பு இல்லாத வாழ்க்கை வாழ மாட்டா, சப்பானியா வாழ மாட்டா, சக்சஸ்ஃபுல்லாக வாழுவாய் மகனே மகளே. It is so easy, it is also so effortless. நீ ரொம்ப பக்தியாலாம் இருக்க வேண்டியதில்லைப்பா. நீ சத்தியத்தை சரியா அறிந்துட்டீங்கன்னா உன்னையும் அறியாமல் உனக்குள்ள ஒரு கொழுந்து விட்டு எரிகிற ஒரு அனுபவம், நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக உனக்குள்ள ஒரு ஃபயர் எரிஞ்சிட்டே இருக்கும் பாரு. எனக்குள்ள அது எரிஞ்சிட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிறேன். ஏன்னா எனக்கு தேவன் அந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார், அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், அந்த நேரத்தை கொடுத்திருக்க. ஒரு 20 பைபிள் வச்சிருக்கிற டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்லேஷன்ல எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிறேன் பாரு. பயங்கர மறுரூபம்ப்பா. Totally I am transformed. என்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். ரைட்? சிலர் எனக்கு விரோதமா வீடியோ போடுறீங்க. தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறார், எனக்கு விரோதமாக எண்ணுகிறவர்கள், எனக்கு விரோதமாக எதையாவது செய்ய நினைக்கிறவர்கள், இயேசுவின் நாமத்தினால நான் சொல்றேன், உங்க கண்கள் குருடாவதாக. என்ன கூப்பிடு, ஐயா என் கண்ணு குருடாயிட்டுன்னு கூப்பிடு. நான் உன்னை என்ன சொல்லுவேன்? 400 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள 400 செய்தியை அனுப்புவேன். நீ 400 செய்தியை கேட்டுட்டீங்கன்னா கண்ணு திறந்துரும், நீ ரட்சிக்கப்பட்டுருவா. நீ என்னை போல பெரிய ஊழியக்காரனாக தேவனால் உன்னை பயன்படுத்த முடியும்.
ஹல்லேலூயா. ஐயா, மறுரூபமாக்கப்பட்டவர்கள் இப்படிதான் பேசியிருக்காங்கப்பா. இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன், இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை. நீ நிறுத்துற பொற்சிலையை வணங்க மாட்டோம். 70 மடங்கு நிறுத்துறாலும் நாங்கள் வணங்க மாட்டோம். அப்படித்தான் முழங்குவார்கள். அருமையானவர்களே, மனதை புதிதாக்குவதற்கு எங்கள் செய்தியை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். சாதாரண வாழ்க்கையை நீங்கள் வாழ மாட்டீங்க. அடுத்தால ஒரு பொம்பளைங்க, தெபொராள், நான் வந்து வெற்றி கிடைச்சதுன்னா அந்த பேரு பொம்பளைக்கு வந்திருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே நியாயாதிபதிகள் 4வது அதிகாரம் 9வது வசனம், the book of Judges chapter 4 verse 9. அதற்கு அவள், யாரு? தெபொராள், நான் உன்னோட கூட நிச்சயமாய் வருவேன், ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசேராவை ஒரு பொம்பளை கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாராக்கோடே கூட கேதேசுக்கு போனாள். இதுல நிறைய ட்ரூத் இருக்குங்க. எப்பா, சக்சஸ் is guarantee. ஏன்னா நம்முடைய தேவன் தான் வெற்றி தருகிற தேவன், ரைட்? அதில் அவன் ஷூரா இருக்கா பாருங்க, கேரண்டிப்பா வெற்றி. ஆனா நான் வந்தால் இந்த பெயர் ஒரு லேடிக்கு வந்துடுடா, அதனால பாராக்க நீ போங்கிற பாருங்க. <laughs> ஹல்லேலூயா. அதே 4:14 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது தெபொராள் பாராக்கை நோக்கி, நீ எழுந்து போ, கர்த்தர் சிசேராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே. ஹல்லேலூயா. Oh thank you master. Date fix பண்ணிட்டாப்பா, இன்னைக்கு வெற்றிப்பா, இன்னைக்கு வெற்றி. என்ன சொல்றார்? கர்த்தர் சிசேராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே. நிறைய மேட்டர் அன்னன்னைக்கு சால்வ் ஆயிருக்குங்க. செங்கடலுக்கு முன்பதாக முழங்குகிறார் திக்குவாயன் மந்தனாவு கொலை செய்தவன். இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் என்றுமே காண போறதில்லை. யுத்த காலத்துல இவன் முழங்குறான் டேவிட்டு, இன்றைக்கு உன் தலை எடுப்பேன். இங்க பெண்ணு பேசுறாங்க, இன்றைக்கு சிசேராவை நம்முடைய கையில தேவன் ஒப்பு கொடுக்கிறார். செங்கடலுக்கு முன்னால உடனே எல்லாரும் உபவாசம் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நேர் முழங்கால நில்லுங்க, அப்போதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி அவன் நேரத்தை வீணாக்கல பாருங்க. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே காண்பதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட வல்லமையான செய்திகளை, அனாயிண்டட் மெசேஜஸை நீங்க கேட்குறீங்க பாருங்க. நீங்கள் சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது அருமையானவர்களே. இன்னும் அவள் பாட்டு பாடுறா பாருங்களேன். தெபொராள் என்ன பாட்டு பாடுறா தெரியுமா? அங்கே நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் 12வது வசனம், the book of Judges chapter 5 verse 12. விழி விழி தெபொராளை விழி விழி, பாட்டு பாடு, பாராக்கே எழும்பு, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா?
உன் பிரச்சனைக்கு பிரச்சனை கொடுன்னு சொல்ற, தலைவலிக்கு தலைவலி கொடுப்பா. இதை போல நீ பேசுவதற்கு, இதை போல பாடுவதற்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால you are fully qualified as well as you are fully empowered, dearly beloved. கர்த்தர் உங்களை அல்லவா நம்பி இருக்கிறார். மறுரூபமாக்கப்பட்ட மனம் அப்படித்தான் பாடுங்க. அதனாலதான் நான் பாட்டு எழுதினேன். லாசருவின் கல்லறையை காலி செய்தார், கல்லறை தோட்டத்தை நீ காலி செய்வாய். ஏன் அவர் தான் சொன்னாருப்பா, நான் செய்த கிரியைகளை நீயும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை நாளும் செய்வாய். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து கல்லறையை காலி செய்தார். எனவே என்னால கல்லறை தோட்டத்தை காலி செய்ய முடியும். அதுவும் வேதத்துக்கு புறம்பானதல்ல. பழைய ஏற்பாட்டிலும் கல்லறை தோட்டம் காலியா இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலும் கல்லறை தோட்டம் காலியா இருக்கிறது. எனவே என்னால கல்லறை தோட்டத்தை காலி செய்ய முடியும். அப்பொழுதுதானங்க ராஜாக்கள் உங்களை தேடி வருவாங்க. அப்பொழுதுதானே பாவிகளின் ஆஸ்தி உங்களுக்கு வரும். அப்பொழுதுதானே 10,000 சபைகளை நீங்கள் நாட்டுவீர்கள். உங்களுக்கு பணம் வேண்டியது இல்லையா? எண்ணற்ற ஏழைகளை வாழ வைக்க வட இந்தியாவில் இன்னும் 100 வருஷம் போனா கூட எஜுகேஷன்லையோ இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா பள்ளிக்கூடமே இல்லை. எலக்ட்ரிசிட்டி இல்லாத கிராமம் லட்சக்கணக்கான கிராமம் இருக்குங்க. மொபைல் போன் இல்லைங்க, டெலிவிஷன் இல்லைங்க. அவருடைய முதல் வருகையை அவர்கள் அறியவில்லை. நீங்களும் நானும் ரெண்டாவது வருகையை குறித்து டிஸ்பியூட் பண்றோம். இன்னைக்கு மனம் திரும்புங்கள் பிரியமானவர்களே. உங்கள் மனதை மறுரூபமாக்க என்னுடைய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருங்க. அப்பொழுது நீங்கள் தெபொராளை போல எழும்புவீர்கள், தாவீதை போல எழும்புவீர்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல எழும்பி நாம் ஆராதிக்கிற தேவனே ஒரே தேவன் என்று இந்த உலகத்தாருக்கு பறைசாற்றுவீர்கள். இயேசு செய்யாத பெரிய அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்து அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.